நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் பதிவு பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சுதந்திர தினத்தை முன்னிட்டு SBO உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி SBO சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நீண்ட காலமாக SBO உறுப்பினர்களுக்கு SBO சார்பில் வந்து இந்த வித்ரவால் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருந்தாங்க. தற்போது வந்து SBO ஆப்ஷனில் வித்ரவால் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஐடி வந்து லாகின் பண்ணி உள்ளே போயிட்டு வித்ரவால் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து வித்ரவால் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ கரெக்டாக ஒரு ரூபாய் கூட விடாமல் எல்லாத்தையும் டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணலாம். உடனே வந்து உங்களுக்கு ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். 10 ஒர்க்கிங் டேஸில் வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருப்பாங்க. நண்பர்களே, இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு லாஸ்ட்டு, அதாவது 5/8/2024 இன்று 12 மணியோட அது முடியுது. யாராவது வந்து வித்ரவால் ஆப்ஷன் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி போய் கொடுத்துருங்க. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் நான் உங்களுக்கு.